பேபி என்ன ஸ்நாக்ஸ் இன்னைக்கு?
கள்ள
வெரி குட், நல்ல பிள்ளை. கலர் கலர மிட்டாய் கொண்டு வரல, ஷேர் பண்ணுங்கப்பா, நானும் கொடுக்குறேன்.
கொண்டு வரல.
நீங்கப்பா? பிஸ்கெட்டு, கேக்கு, கடலை மிட்டாய் ஓகே. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாற்றுங்கப்பா. ஆ ஸ்டீலை கொண்டு வாங்க. நீங்கள் ஃப்ரூட்ஸ் கொண்டு வர ஆரம்பிங்க. இன்னும் நிறைய பேர் ஃப்ரூட்ஸ் கொண்டு வரல. இன்னைக்கு ரியா மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரூட்ஸு. இன்னும் கேர்ள்ஸ் சரியாக கொண்டு வர ஆரம்பிக்கல. சரியா? ஸ்டீலில் ஸ்டீலில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொண்டு வாங்க. ஃப்ரூட்ஸ் கொண்டு வாங்க. மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் சுண்டல் கொண்டு வரணும். நீங்கப்பா?
Mango.
ஆ very good. Mango season, அதனால மேங்கோ கொண்டு வந்துட்டார். Very good. நீங்கப்பா? ஆ பொரிகடலை ஓகே. பாக்ஸ் மாற்றுங்கப்பா, ஸ்டீலில் கொண்டு வாங்கப்பா. சாப்பிட்டாச்சு. ஆ சரி சரி, ஷேர் பண்ணுங்கப்பா.
கொண்டு வர.
டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது கொண்டு வாங்க, பசிக்கும் இடையில நீங்கள் சாப்பிடாட்டி. நீங்கப்பா? கடலை மிட்டாய் வெரி குட். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பற்றியா எவ்வளோ பெருசாக கொண்டு வந்துட்டார் ஐயா. நீங்கள்? ஆ வெரி குட், நல்ல பிள்ளை. உங்கள் பேர்? ஆ ர- ரஸ் என்னது? அஸ்கார், across, across. Okay okay. Grapes கொண்டு வந்திருக்காரு, வெரி குட். நீங்களும் கிரேப்ஸு, ஆனால் பாக்ஸாக மாற்றணும். ஸ்டீல் இந்த மாதிரி ஸ்டீலில் பாக்ஸ் கொண்டு வரணும், சரியா? நீங்கப்பா? மிச்சரு, முறுக்கு, ஏன் மறுட்டு பலகாரமா? சரி சாப்பிடுங்க. அடுத்து ஃப்ரூட்ஸ் கொண்டு வர பாருங்க நெருக்கி. எல்லாரும் ஸ்நாக்ஸ் பாக்ஸை மாற்றுங்க, சரியா? நீங்கப்பா?
மேம் பையன்.
Very good, super. மித்ரனுக்கு, மித்ரன் ஸ்ரீகுருக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். இங்கே பாரு, அந்த பயரையே ஊற வச்சு முளை கட்டி கொண்டு வந்திருக்கான். Very good, super. பாசி பேர் அன்னைக்கு அது மாதிரி தான் கொண்டு வந்தோம். இன்னைக்கு சுண்டல், கருப்பு சுண்டல் அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. வெரி குட், நல்ல பிள்ளை. நீங்கப்பா? முறுக்கு, ஸ்டீல் பாக்ஸ்லாம் ஓகே. ஃப்ரூட்ஸ் கொண்டு வாங்க நிறையா. நீங்கள் நிறையா ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும்ப்பா, சரியா? நிறையா ஃப்ரூட்ஸு, சுண்டல் தான் நிறையா எடுத்துக்கணும். இன்னும் மாறலை, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வாங்க. நாளைக்கு மேக்ஸிமம் எல்லாரும் ஃப்ரூட்ஸ் கொண்டு வாங்க. அட்லீஸ்ட் ரெண்டு பனானா கொண்டு வந்துருங்க போதும். டெய்லி டெய்லி ரெண்டு பனானா கொண்டு வந்து சாப்பிடுங்க. செய்வீங்களா? பனானா சீப்பாக தானே இருக்கு, சரியா? ஓகே.